ஜனவரி மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 144:9. இன்றும் உள்ள எம்மிறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அரவணைப்பினால் பாதுகாக்கின்றதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். மட்டுமாக காத்த தேவன் இனிமேலும் காப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றோம். நீரே எங்களுக்கு முழுமையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு விடுதலை அளிக்கின்றவர். நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை மீட்டவர். அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்தை பெற்று தகப்பனே என்றும் கடவுளுக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே குணப்படுத்தியருளும். நானே குணமாக்கும் தேவன், நானே உங்களுக்கு கட்டுப்போடுவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நோயாளிகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய நோய்களை குணமாக்கியருளும். அன்பு ஆண்டவரே, அவர்களுக்கு மனதிடத்தையும் தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எடுக்கின்ற முயற்சிகளும் நீரே அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்கள் என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். அவர்களுடைய வேதனைகள் தாங்குவதற்கு அவரே நல்ல ஒரு மனத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே, விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், திக்கற்றவர்கள், வறியோர் யாருமே இல்லாமல் தகப்பனை தெரு ஓரங்களில் அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி இயேசுவே அவர்களை மீட்பதற்காக உம்முடைய தூதர்களை அனுப்பியருளும் ஆண்டவரே. அவர்களும் உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பெற்று கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே கடன் தொல்லையினாலும் ஒவ்வொரு நாளும் தகப்பனை கண்ணீரோடு ஜெபிக்கின்றவர்கள் ஆண்டவரே இந்த குடும்பம் ஆண்டவரே சிதறிடுத்து கிடக்கின்றதே என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனை புலம்புகின்ற இந்த குடும்பங்களுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரை விடுதலையை கொடுத்து எல்லா குடும்பம் ஆண்டவரை ஒன்று சேரும்படியாக செய்தலும். கணவன் மனைவிக்கிடையே ஆண்டவரே உறவு சிக்கல்கள் ஆண்டவரே இப்படியாக தகப்பனே அதனால் பிள்ளைகள் ஆண்டவரை தான் தோன்றித்தனமாக திரிகின்றார்கள் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை கவலையோடும் கண்ணீரோடும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானமும் அமைதியும் பிறக்கும்படியாக செய்தருளும். அந்த குடும்பம் உண்மையே ஆண்டவரை போற்றி துதித்து மகிமைப்படுத்துகின்ற ஆண்டவரை கடவுளுக்கு பிரியமான குடும்பமாக ஆண்டவரை மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நீர் உருவாக்கிய அந்த குடும்பம் தகப்பனே ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே ஒன்று சேரும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களை ஆண்டவரே யாருமே இல்லாமல் ஆண்டவரே பண உதவி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தவிக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே ஒவ்வொரு மூலியமாக ஆண்டவரே நீரே பண உதவிகளை செய்து தகப்பனே ஆண்டவரே இந்த குடும்பத்துக்கு ஆண்டவரே ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும்படியாக செய்தலும். வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே வீடு கட்டி கொடுப்பதற்கு ஆண்டவரே எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒருபோதும் வெறுங்கையோடு ஆண்டவரே செல்வதில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த காலை ஜெபத்திலே ஆண்டவரே தவறாமல் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் இந்த குடும்பத்திற்கு பிறக்கும்படியாக செய்தலும். நீரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்திருக்கின்றீரப்பா. ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வரும்படியாக ஆண்டவரே நீரே எங்களை கட்டளை பிறப்பித்தற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய மூலை முடுக்கள் ஆண்டவரே வீடுகளில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் தகப்பனே உம்முடைய தெய்வீக இரத்தம் ஆண்டவரை பற்றி எங்களை முழுமையாக கழுவி கடவுளுக்கு நாங்கள் முழுமையாக எங்களை அர்ப்பணிக்கின்ற மகனாக மகளாக எங்கள் குடும்பங்களை மாற்றியருளும். அப்படியாக இயேசுவே தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை மட்டும் நாங்கள் செய்வதற்கு உம்முடைய ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே அந்த கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்போதுதான் இயேசுவே உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தரலும். நீரே எங்களுக்கு வழி நடத்துகின்றவர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.